அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ ஸானி இரண்டாவது பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தினுடைய இருபத்தி ஒன்றாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டுள்ளது, கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இருபத்தி ஒன்றாம் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே நாம் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தர்சு தாசிஉ ஒன்பதாவது பாடத்தின் தம்ரீனாத்துகள் பயிற்சிகளைத்தான் நாம் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். அலிஃப் பா எனும் பயிற்சியைத்தான் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பொழுது நம்முடைய இந்த பாடத்தினுடைய முதல் பயிற்சி அலிஃபுடைய பயிற்சியை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே ஒரு ஏழு கேள்விகள் பாடத்திற்கு உள்ளிருந்து கேட்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு நாம பாடத்திற்கு உள்ளிருந்தே பதிலளிக்கணும். அப்படி இங்க ஒரு பாடத்திற்கு உள்ளிருந்து ஏழு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. இந்த ஏழு கேள்விகளுக்கு உண்டான பதிலும் பாடத்தில் இருந்தாலும் அதை நாம் ஒரு தொகுப்பாக தொகுத்து இங்க நாம கொடுத்திருக்கிறோம். இங்க ஏழு கேள்விகளுக்கு உண்டான பதில் இருக்கும். நம்ம பாடங்களை வாசிக்கும் பொழுது இதை நாம் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் நமக்கு இலகுவாக புரியக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க கிதாபிற்குள்ளார் போலாம். முதல் கேள்வி என்னது? அலிஃபுடைய பயிற்சியில முதல் கேள்வி என்னது? ஐயு ஷைஇன் மஹ்பூபுன் லதல் அத்ஃபாலி. எந்த காரியம், எந்த வஸ்து குழந்தைகளிடத்தில் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறது கேள்வி. இதற்கு நாம பதிலை நாம தொகுத்திருக்கிற முன்னாடியே நாம கேள்விகள் பாடத்திற்கு உள்ளால் சென்று பார்த்தால் நமக்கு புரியக்கூடியதா இருக்கும். இங்க பாருங்க, அர்-ரியாதத்துல் பதனியா போட்டிருக்குதா? அர்-ரியாதத்துல் பதனியத்து, இங்க இங்க அர்-ரியாதத்துல் பதனியத்து மஹ்பூபத்துன் லதல் அத்ஃபாலி.
உடற்பயிற்சிகளாகிறது குழந்தைகளிடத்தில் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறது தான் முதல் கேள்விக்குண்டான பதில். இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பாடத்திற்கு உள்ளிருந்தே பதில் இருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ஐயு ஷெய்இன் மஹபூபுன் லதா குல்லி இன்சானின். குல்லு வராது, குல்லி இன்சானின். எந்த வஸ்து அனைத்து மனிதர்களிடத்திலேயும் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது? அதற்கும் பாடத்திற்கு உள்ளேயே பதில் இருக்கும். நாம் எடுத்து பார்த்தால் தெரியும். வல்லிலாலுல் கசீஃபத்து மஹபூபத்துன் இந்த குல்லி இன்சானின். இதுதான் பதில். எல்லா மனிதர்களிடத்திலேயும் நேசிக்கப்படக்கூடியதுன்னா அல்லிலாலுல் கசீஃபத்து, அடர்த்தியான நிழல்களாகிறது. இப்ப நிழல்கள் எல்லா மனிதர்களாலும் நேசிக்கப்படக்கூடியது அப்படின்றான். மன் அமாமல் புஸ்தானியி. அடுத்த கேள்வி, தோட்டக்காரருக்கு முன்னால் யார் இருக்கிறார்கள்? பதில் என்ன? அமாமல் புஸ்தானியி, தோட்டக்காரருக்கு முன்னால் இருக்கிறார்கள் திஃப்லத்தானி சொகீரத்தானி, இரு சிறிய பெண் குழந்தைகளாகிறவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் பதில். அது நமக்கு பாடத்திற்குள்ளேயே குறிப்பிடப்பட்டதா இருக்கும். அடுத்து நான்காவது கேள்வி என்ன பாருங்க. ஐயுஷை இன் பி எதையி திஃப்லத்தைனி சொகீரத்தைனி. பி எதையி அல்ல யாவுக்கு கஸ்ரு வரணும், ஏன்னா அலிஃப்லாமோடு சேர்க்கிறதுனால சுக்குன் வராது. அப்ப அந்த சிறிய பெண் குழந்தைகளுடைய இரு க இரு சிறிய பெண் குழந்தைகளுடைய இரு கரங்களிலே என்ன வஸ்து இருக்கிறது என்பது கேள்வி. பதில் என்ன? பி எதைஹிமா, அந்த இரு சிறிய பெண் குழந்தைகளுடைய கரங்களிலே இருக்கின்றது ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி. நம்ம மேல அனைத்து பதில்களையும் கொடுத்திருந்தோம். என்ன இருக்குது? வாழைப்பழத்திலிருந்துண்டான இரு பெரிய துண்டுகளாகிறது அந்த இரு சிறிய பெண் குழந்தைகளுடைய கரங்களிலே இருக்கின்றது. அப்போ நான்கு கேள்விகளுக்கு உண்டான பதில் முடிஞ்சது. இப்போ அடுத்து ஐந்தாவது கேள்வி. மன் ஃபில் கூஹில் ஜமீலி, அந்த அழகிய குடிசையிலே யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது கேள்வி. அந்த குடிசை பத்தி மேலுள்ள பாடத்துல வந்துச்சு, அந்த பாடத்துக்குள்ள இருந்து தான் இப்போ கேள்வி. அந்த அழகிய குடிசையிலே யார் இருக்கிறார்கள்? என்ன பதிலு? ஃபில் கூஹில் ஜமீலி, அந்த அழகிய குடிசையிலே இருக்கின்றார்கள் ஜௌஜத்துல் புஸ்தானியி, அந்த தோட்டக்காரரினுடைய மனைவியாகிறவர்களும், வபனாத்துஹுல் கபீராத்து, அந்த தோட்டக்காரரினுடைய பெரிய பெண் பிள்ளைகளுமாகிறவர்கள் அந்த அழகிய குடிசையிலே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாவது கேள்விக்குண்டான பதிலாக இருக்குது. அடுத்து ஆறாவது கேள்வி என்ன? வமன் ஃபி புஸ்தானில் அன்பஜி, அன்பஜ்னா மாங்காய் நம்ம சொன்னப்ப மாங்காய் தோட்டத்திலே யார் இருக்கிறார்கள்? கேள்வி என்னது? வமன் ஃபி புஸ்தானில் அன்பஜி, மாங்காய் தோட்டத்திலே யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்விக்குண்டான பதில் என்ன? ஃபி புஸ்தானில் அன்பஜி உம்மாலுன் நஷீதூன. ஃபி புஸ்தானில் அன்பஜி, அந்த மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள் யாரு? உம்மாலுன் நஷீதூன, சுறுசுறுப்பான வேலையாட்களாகிறவர்கள் அந்த மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாவது கேள்வியுடைய பதிலாக இருக்குது. அப்புறம் அடுத்து ஏழாவது கேள்வி. இந்த அலீஃபுடைய பயிற்சியில நாம ஏழு கேள்விகளை பார்ப்போம்னு சொன்னோம். அதுல கடைசியான அந்த ஏழாவது கேள்வி என்னது? அத்தலாமீது சிகாரு ஃபி ஐயிஷைஇன், சிறிய மாணவர்களாகிறவர்கள் ஃபி ஐயிஷையின் எந்த வஸ்துவிலே இருக்கிறார்கள், அதாவது எதிலே இருக்கிறார்கள் அப்படின்னு கேள்வி. எந்த வஸ்துவில்னா எதுல ஈடுபடுறாங்க அல்லது எங்க இருக்கிறாங்க, எதில் இருக்கிறாங்க, அது சம்பந்தமான கேள்வி. இதற்கு நம்ம பாடத்திலே பதில் வந்தது. என்ன பதிலு? அத்தலாமீது சிகாரு, சிறிய மாணவர்களாகிறவர்கள் ஃபி அல் ஆபின் முத்தனவ்விஅத்தின், பலதரப்பட்ட விளையாட்டுகளிலே இருக்கிறார்கள். அப்ப சின்ன சின்ன மாணவர்கள் நிறைய விளையாட்டுகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் பதில். அப்ப இந்த ஏழு கேள்விகள் முடிஞ்சது. ஏழு கேள்விகளுக்கும் பதிலையும் நாம எழுதி சொல்லியிருந்தோம். அந்த ஏழு கேள்விகளும் வெளியிலிருந்து உள்ளதல்ல, எல்லாமே பாடத்திற்கு உள்ளிருந்தே உள்ளதுதான். அப்படி இந்த அலீஃப் எனும் இந்த முதல் பயிற்சி முடிவு பெறுது. அடுத்து பா எனும் இரண்டாவது பயிற்சியை பார்ப்பவாங்க. இப்போ நாம இரண்டாவது பயிற்சியான பாவுடைய பயிற்சியை நாம பார்க்க போறோம். இதுல என்ன கேள்வி எழுப்பப்பட போறாங்கன்னா, சில வார்த்தைகளை கொடுத்திருப்பாங்க. ஃபில் ஹக்லி சூமுன் ஜய்யிதுன் இப்படின்னு. இந்த வார்த்தைகள் நம்ம பாடத்துல குறிப்பிடப்பட்ட வார்த்தைகளுக்கு மாற்றமா இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ இங்க வந்து ஃபில் ஹக்லி பத்தாத்தா ஹுல்வத்துன்னு இருக்கும் பாடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனா இந்த பயிற்சியில எப்படி இருக்கும்னா ஃபில் ஹக்லி சௌமுன் ஜெய்யிதுன்னு இருக்கும். இப்படி ஒரு சில வார்த்தைகள் மா மாறி இருக்கும். நம்ம எந்த வார்த்தைகள் மாறி இருக்கு, பாடத்துல குறிப்பிடப்பட்ட வார்த்தைகளுக்கும் இந்த பயிற்சியில குறிப்பிடப்பட்ட வார்த்தைகளுக்கும் என்ன வித்தியாசம், பாடத்துல சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான் என்ன அப்படின்னு நாம சரிப்படுத்தணும். அதுதான் இந்த பாவுடைய பயிற்சியாக இருக்கு. இப்ப இந்த பாவுடைய பயிற்சியில எதை எது சரிப்படுத்தணும் அப்படிங்கிறத நாம சரியான முறையில தொகுத்து இந்த பா எனும் பயிற்சியுடைய ஒன்னாவது பகுதி. இதுல ஒரு சில வார்த்தைகளை திருத்தி போட்டிருக்கிறோம். அதே போல இரண்டாவது பகுதி, பா எனும் பயிற்சியுடைய இரண்டாவது பகுதி, மொத்தம் இரண்டு பகுதியாக நிறைய வார்த்தைகள் இருக்கிறதுனால ஒரே இடத்துல கொண்டு வர முடியாதுங்கிறதுனால இரண்டு பகுதியாக நாம போட்டு எந்தெந்த இடத்துல எந்த வார்த்தைகள் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்படி இரண்டு பகுதியாக பிரிச்சு நாம பதிலை தெளிவான முறையில எழுதியிருக்கிறோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் வாங்க நம்ம பயிற்சிக்குள்ளால் போலாம். இப்போ நாம முதலாவது வார்த்தையாக பார்க்க போறது ஃபில் ஹக்லி சூமுன் ஜய்யிதுன் வபித்தீஹுன் அஹ்மரு வஇனபுன் ஹுல்வுன் வபிஜானிபிஹி ஹக்லுன் ஃபீஹி ஜஸருன் அஸ்வது வ பத்தாத்திசு அப்படிங்கிற பெரிய ஒரு வார்த்தை. முதல்ல இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்துருவோம். ஃபில் ஹக்லி சூமுன் ஜய்யிதுன், அந்த வயலிலே இருக்கிறது சூமுன் ஜய்யிதுன், நல்ல தரமான பூண்டாகிறது. சூமுன்னா பூண்டுன்னு அர்த்தம். வபித்தீஹுன் அஹமரு, சிகப்பு நிறத்திலான தர்பூசணியாகிறது. வஇனபுன் ஹுல்வுன், சுவையான திராட்சையாகிறது. இவைகளாகிறது அந்த வயலிலே இருக்கின்றது. வபிஜானிபிஹி, அந்த வயலுடைய ஓரத்திலே இருக்கின்றது. ஹக்குலுன், இன்னொரு வயலாகிறது. ஃபீஹி, அந்த இன்னொரு வயலில், இந்த ஃபீஹி உடைய அந்த இந்த ஹக்குல பார்த்து போவோம். அந்த இன்னொரு வயலிலே இருக்கின்றது ஜசருன் அஸ்வது. ஜசருன் அப்படின்னா கேரட். நம்ம காய்கறிகள்ல பார்ப்போமா இல்லையா, கேரட்டை தான் ஜசருன் அப்படிங்குவாங்க. அஸ்வதுனா கருப்பு நிறத்திலான கேரட். வ பத்வாத்திசு, பத்வாத்திசுனா என்னது, உருளைக்கிழங்குகள், பொட்டேட்டோஸ் அப்படின்னு சொல்றோமா இல்லையா, அது அப்படியே அரபாக அரபியாக மாத்தி பத்தாத்திஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இன்னொரு வயலிலே இருக்கின்றது ஜசருன் அஸ்வது, கருப்பு நிறத்திலான கேரட் ஆகிறது. வ பத்தாத்திசு, இன்னும் என்னவாகிறது, உருளைக்கிழங்குகளாகிறது அந்த இன்னொரு வயலிலே இருக்கின்றது அப்படின்னு இங்க வார்த்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம பாடத்துல குறிப்பிடப்பட்ட வார்த்தை என்பது வேறு. பாடத்துல குறிப்பிடப்பட்ட வார்த்தை என்ன, இங்க கவனிச்சா நமக்கு தெரியும் பாருங்க. ஃபில் ஹக்லி, வயலிலே இருக்கின்றது. பத்தாத்தா ஹுல்வத்துன், சிகப்பு சுவையான உருளைக்கிழங்காகிறது. வ தொமாத்திம் அஹமரு, சிகப்பு நிறத்திலான தக்காளி பழங்களாகி பழமாகிறது. வ பசுலுன் அஹ்லரு, பச்சை நிறத்திலான வெங்காயமாகிறது அந்த வயலிலே இருக்கின்றது. வபி ஜானிபிஹி, அந்த வயலுடைய ஓரத்திலே இருக்கின்றது. ஹக்குலுன், என்ன இன்னொரு வயலாகிறது இருக்கின்றது. ஃபீஹி, அந்த இன்னொரு வயலிலே இருக்கின்றது. மௌசுன் அஸ்வரு, மஞ்சள் நிறத்திலான வாழைப்பழமாகிறது இருக்கிறது. அப்ப இதுதான் நம்ம பாடத்துல வந்த வார்த்தை.
பயிற்சியில மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க நாம சரிப்படுத்தணும், பாடத்துல இப்படித்தான் வந்துள்ளது அப்படின்னு. இப்படி நாம் ஒவ்வொரு வார்த்தையையும் சரிப்படுத்தி இதற்கு முன்பாக நாம ஒரு பிக்சராக நாம அந்த பதில்களை எல்லாம் உங்களுக்கு காட்டி இருக்கிறோம். அதனால இப்ப நாம பயிற்சியை மட்டும் வாசித்துட்டே போலாம். அப்ப நாம பயிற்சியோடு நாம எழுதிய அந்த பதில்களை நாம பொருத்தி எது சரியான வார்த்தைன்னு நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வார்த்தை பாருங்க. வஹாதிஹி அஷ்ஜாருல் ஜவாஃபதி, இதுவாகிறது அஷ்ஜாருல் ஜவாஃபதி. அஷ்ஜார்னா மரங்கள், ஜவாஃபத்தினா கொய்யா பழம். ஜவாஃபத்துன்னு என்னது? கொய்யா பழத்தினுடைய மரங்களாக இருக்கின்றது. சிமாருஹா அந்த கொய்யா பழத்தினுடைய அந்த கொய்யாய் மரங்களினுடைய, இந்த ஹாவுடைய தமிழ் அஷ்ஜார்கள் இருக்கலாம். அந்த ஜவாஃபத்துனா கொய்யா காய், அப்ப மரங்கள். அப்ப அந்த கொய்யாய் மரங்களினுடைய பழங்களாகிறது ஹம்ரா ஓ சிகப்பு நிறத்திலாக இருக்கும் அப்படின்னு பயிற்சியில கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கிதாபுல வந்த வார்த்தை என்ன? ஹாதிஹி அஷ்ஜாருல் அன்பஜி, இதுவாகிறது மாங்காய் மரங்களாக இருக்கின்றது. சிமாருஹா அந்த மாங்காய் மரங்களினுடைய பழங்களாகிறது ஹம்ரா ஓ சிகப்பு நிறங்களாக இருக்கின்றது அப்படின்னு தான் கிதாபுல கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வார்த்தையை பாருங்க. ஹாவுலா இ இவர்களாகிறவர்கள் அவுலாதுன் கிபாருன் லில் ஃபல்லாஹி விவசாயிக்கு உரிய பெரிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். மஅஹும் அவர்களோடு இருக்கின்றது அதவாத்து ஜராஅதி விவசாயம் செய்வ செய்யக்கூடிய கருவிகளாகிறது அவர்களோடு இருக்கின்றது அப்படின்னு இங்க வார்த்தை போட்டிருக்கிறாங்க. ஆனா பாடத்துல நம்ம கிதாபுல வந்த வார்த்தை என்ன? அதை நம்ம முன்பே உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அது கிதாபுகள்லையும் பாடங்கள்லையும் உள்ள வார்த்தை தான். என்னது? ஹாவுலாஇ இவர்களாகிறவர்கள் அவுலாதுன் சிகாருன் லில் புஸ்தானியி, ஃபல்லாஹ் இல்ல புஸ்தானி, கிபார் இல்ல சிகார். அப்போ அவுலாதுன் சிகாருன் லில் புஸ்தானியின்னு வரணும். தோட்டக்காரருக்குரிய சிறிய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து மஅஹும் அவர்களோடு இருக்கின்றது அதவாத்துல் அதவாத்துல் லஇபி ஒரு ரியாதத்தில் பதனியத்தி, அப்படிதான் இங்க வரணும். ஜராஅத்து வரக்கூடாது. பாடத்துல அப்படிதான் வந்திருக்கு. எப்படி? அதவாத்துல் லஇபி விளையாட்டினுடைய உபகரணங்களும் ஒரு ரியாதத்தில் பதனியத்தி உடற்பயிற்சியுடைய உபகரணங்களுமாகிறது அவர்களோடு இருக்கின்றது. அப்படிதான் கிதாபுல இருக்கு. அதுதான் சரியான பதில். பயிற்சியில மாற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. ஹும் அவர்களாகிறவர்கள் யாரு? அந்த இங்க பெரிய பிள்ளைகள்னு போட்டிருக்கிறாங்க. பாடத்துல அவுலாதுன் சிகாருன் சிறிய பிள்ளைகளாகிறவர்கள், மஷ்கூலூன ஈடுபடுபவர்களாக இருக்கிறார்கள், பில் ஹர்சி, ஹர்ஸ் அப்படின்னா உழுவது, இந்த விளை நிலங்களை உழுவாங்களா இல்லையா, அந்த உழுவதுக்கு தான் ஹர்சுங்குவாங்க. பதுர் அப்படின்னா விதைப்பது. அப்ப விழு உழுவது கொண்டும் வல் பதிரி விதைப்பது கொண்டும் ஈடுபடுபவர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்னு பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. பாடத்துல கொடுக்கப்பட்ட வார்த்தை என்ன? ஹும் அவர்கள், மஷ்கூலூன பில் லஇபி அவர்கள் விளையாடுவது கொண்டு ஈடுபடுபவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் ரியாலத்தில் பதனியத்தி உடற்பயிற்சியை கொண்டு ஈடுபடுபவர்களாக இருக்கிறார்கள். ஃபீ திலாலின் கசீஃபத்தின் அடர்த்தியான நிழலிலே, அந்த தோட்டத்துடைய நிழல்ல அவங்க விளையாட்டை கொண்டும் அதே மாதிரி உடற்பயிற்சியை கொண்டும் தான் ஈடுபடுறாங்களே தவிர இந்த பயிற்சியில கொடுக்கப்பட்ட மாதிரி உழுவது கொண்டு விதைப்பது கொண்டு அல்ல. அப்ப பயிற்சியில இப்படி வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையில் வரக்கூடிய வார்த்தையை நாம வாசித்தும் காட்டிட்டோம். இதற்கு முன்பாக நாம எழுதியும் ஒரு பிக்சராக உங்களுக்கு நாம தந்துட்டோம். இப்போ அடுத்த வார்த்தை பாருங்க. அல் ஹர்சு மஹ்பூபுன் லதல் அத்ஃபாலி வல் பதுரு மஹ்பூபுன் இந்த குல்லி இன்சானின். இந்த பயிற்சியில கொடுக்கப்பட்ட வார்த்தை இதுதான். எனது அல் ஹருசு உழுவது, மஹபூபுன் லதல் அத்ஃபாலி குழந்தைகளிடத்தில் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. வல் பதுரு மஹபூபுன் இந்த குல்லி இன்சானின் விதைப்பதாகிறது ஒவ்வொரு மனிதர்களிடத்திலேயும் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு தான் இந்த பயிற்சியில கொடுக்கப்பட்ட வார்த்தை. ஆனால் பாடத்துல உள்ள வார்த்தை என்ன? அர் ரியாலாத்துல் பதனியத்து மஹபூபத்துன் லதல் அத்துஃபாலி அப்படிதான் இங்க வரணும். உடற்பயிற்சிகளாகிறது மஹபூபத்துன் லதல் அத்துஃபாலி குழந்தைகளிடத்தில் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. வல் பதுரு கிடையாது, என்ன வரணும்? ஒவ்வொரு மனிதர்களிடத்திலேயும் நேசிக்கப்படக்கூடியது பத்திலாலுல் கசீஃபத்து மஹ்பூபத்துன் இந்த குல்லி இன்சானின் தான் வரணும். அடர்த்தியான நிழல்களாகிறது ஒவ்வொரு மனிதர்களாலும் நேசிக்கப்படக்கூடியதாக உள்ளது. அப்படிதான் கிதாபுல இருக்குது. அடுத்த வார்த்தை பாருங்க. அமாமல் புஸ்தானியி தோட்டக்காரருக்கு முன்னால் இருக்கிறார்கள். திஃப்லானி கபீரானி பெரிய இரு ஆண் குழந்தைகளாகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு எங்க வந்திருக்குது? பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கிதாபுல உள்ள வார்த்தை என்ன? அமாமல் புஸ்தானியி தோட்டக்காரருக்கு முன்னால் இருக்கிறார்கள். திஃப்லத்தானி ஸ்வகீரத்தானி அப்படிதான் வரணும். திஃப்லானி கபீரானி அல்ல, திஃப்லத்தானி ஸ்வகீரத்தானி இரு சிறிய பெண் குழந்தைகளாகிறவர்கள் தோட்டக்காரருக்கு முன்னால் இருக்கிறார்கள் அப்படிதான் வரணும். அடுத்து பாருங்க, பி எதைஹிமா ஜவாஃபத்தானி கபீரத்தானி அப்படி வந்திருக்கு. அந்த இரு குழந்தை இங்கே உள்ள மீர் துஃபிலானி கபீரானி பார்த்து போகும். அசல் பாடத்துல திஃப்லத்தானி சொகீரத்தானின்னு இருக்கும்.
அந்த இரு பெண் குழந்தைகளினுடைய சிறிய இரு பெண் குழந்தைகளினுடைய கரங்களிலே இருக்கின்றது ஜவாஃபத்தானி கபீரத்தானி, பெரிய இரு கொய்யா கொய்யாய்களாகிறது அப்படின்னு இங்க வந்திருக்கு பயிற்சியில. பாடத்துல கொடுக்கப்பட்டது என்னது? பி எதைஹிமா, அந்த இரு குழந்தைகளினுடைய இரு சிறிய பெண் குழந்தைகளுடைய கரங்களிலே இருக்கின்றது ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி, ஹப்பத்தானி ஸ்வகீரத்தானி மினல் மௌசி அப்படிங்கிறத நம்ம பாடத்துல பார்த்தா நமக்கு தெரியும். இந்த கேட்கப்படக்கூடிய எல்லா மாற்றி அமைக்கப்பட்ட எல்லா வார்த்தைகளுக்குமே எங்க இருக்கும் பதில்? பாடத்துல பாருங்க, ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி அப்படின்னு தான் இருக்குது. அப்ப அதே வார்த்தையை தான் நாம இங்க பொருத்தணும். எப்படி? அந்த இரு பெண் குழந்தைகளினுடைய கரங்களிலே இருக்கின்றது ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி, வாழைப்பழ வாழைப்பழத்திலிருந்து உண்டான இரு பெரிய துண்டுகளாகிறது இருக்கிறது. அப்படிதான் நாம பதிலை அமைக்கணும். அடுத்த பாருங்க, அமாம பஅதில் அஷ்ஜாரி, அமாம பஅதில் அஷ்ஜாரி, சில மரங்களுக்கு முன்னால் இருக்கின்றது கூஹுன் ஜமீலுன், அழகிய குடிசையாகிறது இருக்கின்றது அப்படின்னு இங்க எங்க பயிற்சியில கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அசல் கிதாபுல எப்படி இருக்கும்? அமாம் வராது, ஹல்ஃப்னு வரும். அமாம் வராது, ஹல்ஃப்னு வரும். ஹல்ஃப பஅதில் அஷ்ஜாரி, சில மரங்களுக்கு பின்னால் இருக்கின்றது கூஹுன் ஜமீலுன், அழகிய குடிசையாகிறது இருக்கிறது, அப்படிதான் வரும். ஃபீஹி, அந்த குடிசையிலே இருக்கின்றது. பயிற்சியில கொடுக்கப்பட்ட வார்த்தை என்னது? ஃபீஹி, அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். பின்துல் புஸ்தானியி, தோட்டக்காரருடைய மகளாகிறவள் அப்படின்னு பயிற்சியில கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அசல் கிதாபுல உள்ள வார்த்தை என்னது? ஃபீஹி, அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். ஜௌஜத்துல் புஸ்தானியி, தோட்டக்காரரினுடைய யாரு? மனைவியும், வபனாத்துஹுல் கபீராத்து, அந்த தோட்டக்காரரினுடைய பெரிய பெண் பிள்ளைகளும் ஆகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பாடத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, அவுலாதுஹு ஸ்விகாரு, அந்த பெண் பிள் அந்த தோட்டக்காரரினுடைய சிறிய பிள்ளைகளாகிறவர்கள் அப்படின்னு இந்த அவுலாத நாம பின்துல அத்துஃபாக்கணும். அப்ப என்ன அர்த்தம் கொடுப்பாங்க பயிற்சியின் அடிப்படையில? அந்த குடிசையிலே தோட்டக்காரருடைய மனைவியும் அவுலாதுஹு சிகாரு, அவருடைய சிறிய பிள்ளைகளும் ஆகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபுல் ஸ்டாப் வரக்கூடாது, அங்கதான் நமக்கு குழப்பம் வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாப் வந்தா ஜும்லா முடிஞ்சதுன்னு அர்த்தம். இங்க ஜும்லா முடியல. அவுலாத் என்பது பின்துல அத்துஃபாக்கணும். அவ பயிற்சியில கொடுக்கப்பட்ட வார்த்தை என்னது? குடிசையில தோட்டக்காரருடைய பெண் பிள்ளையும் சிறிய பிள்ளைகளும் ஆகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. அசல் கிதாபுல உள்ள வார்த்தை என்னது? ஃபீஹி ஜௌஜத்துல் புஸ்தானியி. இந்த அவுலாதுஹு சிகாருக்கு பதிலாக பனாத்துஹுல் கபீராத்து, பெரிய பெண் பிள்ளைகளாகிறவர்கள் அங்கே அந்த குடிசையிலே இருக்கிறார்கள். வஹும் துவாபிஹூன லித்தஆமி, இந்த ஹும்முடைய லமீரை இந்த அவுலாதுக்கு எடுப்பாங்க. அப்ப ஆண் பிள்ளைகள் அவர்களாகிறவர்கள் துவாபிஹூன லித்தஆமி, உணவை சமைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி வராது. வஹுன்ன துவாபிஹாத்துல் லித்தஆமின் தான் வரணும். ஏன்னா இருப்பவர்கள் யாரு? பெண் பிள்ளைகள், மனைவி. அப்போ ஹுன்னன் தான் லாம லமீரை பாடத்தில் எடுத்தாங்க. அந்த அடிப்படையில பாடத்தில் கொடுக்கப்பட்டது மாதிரி வஹுன்ன துவாபிஹாத்துன் லித்தஆமி என்றுதான் வரணும். அந்த பெண் பிள்ளைகளும் மனைவியும் உணவை சமைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், அப்படிதான் வரணும். அடுத்த உதாரணம் பாருங்க. வஃபி புஸ்தானில் ஜவாஃபதி உம்மாலுன் குசாலா அப்படின்னு போட்டிருக்காங்க. வஃபி புஸ்தானில் ஜவாஃபதி, கொய்யாய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள், உம்மாலுன் குசாலா, சோம்பேறியான வேலையாட்களாகிறவர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க பயிற்சியில. பாடத்துல வந்த வார்த்தை என்னது? ஃபி புஸ்தானில் அன்பஜின் வரணும். மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள் யாரு? உம்மாலுன் நஷீதூன, சுறுசுறுப்பான வேலையாட்களாகிறவர்கள் மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள். அப்படிதான் பாடத்துல கொடுக்கப்பட்ட வார்த்தை, அதுதான் சரி. அடுத்து பாருங்க, வஹா உலா இ தலாமீது கிபாரும் மினல் மதீனதி அப்படின்னு போட்டிருக்காங்க. வஹாவுலாயி இவர்களாகிறவர்கள் தலாமீது கிபாரும் மினல் மதீனத்தில் முஜாவரத்தி, அருகிலே உள்ள, முஜாவரத்துனா அருகில் உள்ள நகரத்திலிருந்துண்டான பெரிய மாணவர்களாக இருக்கின்றார்கள் இவர்களாகிறவர்கள் அப்படின்னு வார்த்தை. ஆனால் பாடத்துல கொடுக்க சொல்லப்பட்ட வார்த்தை என்னது? ஹாவுலாயி இவர்களாகிறவர்கள் தலாமீது, தன்வீன் வைத்து கூட கூடாது, முன்தஹல் ஜம்முக்கு நாம தன்வீன் இல்லாம தலாமீது சிகாருன் அப்படிதான் போடணும். சிறிய மாணவர்களாக இருக்கிறார்கள். மினல் கரியத்தில் முஜாவரத்தி, நகரம் அல்ல கிராமம், மதீனத்தல்ல கரியத்தின் போடணும். மினல் கரியத்தில் முஜாவரத்தி, அருகிலே உள்ள கிராமத்திலிருந்துண்டான சிறிய மாணவர்களாக இருக்கிறார்கள், அப்படிதான் வரணும். அதுதான் பாடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை. அடுத்து பாருங்க, ஹும் அவர்களாகிறவர்கள், ஃபி ரியாதாத்தி முத்தனவ்விஅத்தின், அந்த சி அந்த மாணவர்களை குறிப்பிடுறாங்க. ஹும்முடைய தமீர் தலா தலாமீதை பார்த்து போடுங்க. அவர்களாகிறவர்கள் ஃபி ரியாலாத்தி முத்தனவ்விஅத்தின், பல் பல் பல வகையான பயிற்சிகளிலே இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் பாடத்துல வந்த வார்த்தை என்னது? ஹும் அவர்கள், ஃபி அல் ஆபிம் முத்தனவ்வியத்தின் பலதரப்பட்ட விளையாட்டுகளிலே இருக்கிறார்கள். அப்படிதான் பாடத்துல சொல்லப்பட்டது, அப்படிதான் வரணும். வஹும் இன்னும் அடுத்த அவர்களாகிறவர்கள் முத்தஅல்லிமூன ஃபி மத்ரஸத்தின் பஈதத்தின் தூரமான மதரசாவிலே பாடம் பயிலக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த பயிற்சியில போட்டிருக்கிறாங்க. ஆனால் பாடத்துல வந்த வார்த்தை என்னது? ஹும் அவர்களாகிறவர்கள் முத்தஅல்லிமூன ஃபி மத்ரஸத்தின் கரீபத்தின், பஈதத்தல்ல கரீபத்தின் வரணும். அருகில் இருக்கக்கூடிய மதரசாவிலே பாடம் படிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், அப்படிதான் வரணும். ஃபீஹா அந்த மதரசா, இந்த ஹாலும்பி மதரசா பார்த்து அந்த மதரசாவிலே இருக்கின்றார்கள். முதர்ரிசூன ஷிதாதுன் கடுமையான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அப்ப அப்படி பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பாடத்துல வந்த வார்த்தை முதர்ரிசூன அதூஃபூன, அந்த மதரசாவிலே இரக்க குணமுள்ள ஆசிரியர்களாகியவர்கள் இருக்கிறார்கள், அப்படிதான் பாடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, அப்ப தலாமீதுல் முஹ்மிலூன முயற்சி இல்லாமல் சும்மா இருக்கக்கூடிய மாணவர்களாகிறவர்கள் மஹபூபூன லதல் முஅல்லிமீன ஆசிரியர்களிடத்தில் நேசிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சரியான வார்த்தை என்ன? அத்தலாமீதுல் முஜ்தஹிதூன முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களாகிறவர்கள் மஹபூபூன நேசிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள் லதல் முஅல்லிமீன ஆசிரியர்களிடத்தில். அப்ப இப்படி நிறைய வார்த்தைகளை மாத்தி மாத்தி போட்டிருப்பாங்க. நாம பாடத்துல குறிப்பிடப்பட்ட வார்த்தை எது அப்படின்னு கண்டுபிடித்து அதை சரியான முறையில நாம ஆஹ் பதில் வைக்கணும். சரியான முறையில பாடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை எதுன்னு நாம சரியான முறையில கண்டுபிடித்து அதை நாம எழுதணும். அதற்குண்டான முழு பதிலையும் நாம முன்கூட்டியே கொடுத்திருக்கிறோம். இப்படி பாவினுடைய பயிற்சி முடிவு பெறுகிறது. அதை தொடர்ந்து ஜீமுடைய பயிற்சி, இந்த பின்வரக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் அரபியில மொழிபெயர்ப்பு செய்யணும் அப்படின்னு. அப்படியே இந்த பாடம் அதர்சு தாசியா முடிவு பெறுது. இனி இன்ஷா அல்லாஹ் அதர்சுல் ஆஷிரு ஒன்பதாவது பத்தாவது பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த நாள் பாடத்திலே பார்ப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.